காரணமதாக வந்து புவி மீதே காலனுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆறுமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகமார் இரண்டு விழியோனே சூரர்கிழை மாளவென்ற கதிர்வேளா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சோலைமலை மேவி நின்ற பெருமாளே ஞான நடமே புரிந்து வருவாயே ஞான நடமே புரிந்து வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சொர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்று வந்து சஷ்டி மற்றும் namachivaya வாழ்க இல்லத்தோட நிறைவு பகுதி. இன்று அற்புதமாக நான்கு அடியார்கள் வந்து திருப்புகழ் பாயிரத்திலிருந்து நிறைய கொங்கு நாட்டு தலங்களுடைய திருப்புகழ் மற்றும் பல்வேறு தலத்து திருப்புகழ் மற்றும் முருகன் நாமாவளி இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. அவங்க வந்து இது நாள் வரை கற்றுக்கிட்டதை ஒரு அரங்கேற்றம் மாதிரி வந்து பாடியிருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. கேட்ட ஒரு இருபது நிமிடம் வந்து அவ்வளோ அற்புதம். இதை வந்து கே பதிவு செய்து கொண்டிருக்க நேரம் கூட அந்த மயிலோட சத்தம் கேட்குது பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான இந்த நிகழ்வு நிறைவு பகுதி. இந்த எங்களுடைய இந்த இல்லத்து நிகழ்வில் கலந்து கொண்ட அத்துணை உறவினர்கள், நண்பர்கள், திருக்குழந்தை திருவாசக குழு முற்றோதல் குழுவிலேருந்து கும்பகோணத்திலேருந்து வந்திருந்த அடியார்கள் மற்றும் திருமுறை நெறிக்காவலர் சிவத்திரு சொக்கரையா மேட்டூர் மற்றும் சித்தாந்த செம்மல் முனைவர் திரு வெற்றி திருநாவுக்கரசு ஐயா கும்பகோணம் மற்றும் பல்வேறு அப்புறம் திருக்குறளில் வந்து ரொம்ப சிறப்பாக பேசக்கூடியவர் ஐயா வந்து மிருதங்கம் வாசிச்சிருந்தாங்க அந்த குழந்தைங்க பாடும்போது. இது மாதிரி நிறைய வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. யாராவது விடுபட்டிருந்தாலும் மன்னிக்கவும். அத்துணை பேர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி சொர்ணலதா. இந்த மகளிர் குழு வந்து இன்னும் நிறைய கற்றுட்டு இன்னும் நிறைய பாடணும், நிறைய இடங்களில் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரின் சார்பில் எம்பெருமான் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வழுவாரே, ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. பொறுப்புக மிக பொருது வென்று மயில் மீதே தனித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமாளே.
திருப்புகழை படிக்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் செவிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகுமே, கூற்றை வென்று ரட்சிக்கலாமே கெடி.
அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அவை இரண்டும்
மருவி உள உருவருவம் ஒன்றாகி முத்திரமும் வழுத்த ஒன்னா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி எப்போதும் உளத்துள் வைப்பான். ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி எப்போதும் உளத்துள் வைப்பான்.
எப்போதும்
உளத்துள் வைப்பான். விருப்புடன் உபய சரணமின் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் ஒரு புகழ் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகனென புகழ்ந்து கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருண கிரியமதடிகள் திருவடி குருவடியாமே. திருப்புகழ் அருண கிரியமதடிகள் திருவடி குருவடியாமே. திருவடி குருவடியாமே.
விநாயகர்
உம்பத்தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுதத்து உணர்வு ஊறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஆனை முக பெருமாளே அருள்வாயே. ஆனை முக பெருமாளே அருள்வாயே.
அவிநாசி திருப்புகழ் இரவாமை.
இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாலை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அதனாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே பெருவாழ்வை தருவாயே. அவிநாசி பெருமாளே.
பூண்டி திருப்புகழ். அவசியம்
அவசியம் முன் வேண்டி பல காலம் அறிவில் உணர்ந்தாண்டு கொரு நாளில் தவசமமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்ட அருள்வாயே. சபதமொடும் தாண்டி தகவூர்வாய் சடு சமயம் காண்டற்கு அறியானே. சிவகுமரன் தீண்டி பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. திருமுருகன் பூண்டி பெருமாளே.
திருச்செங்கோடு திருப்புகழ் காலநிலத்தனுவாய்.
காலநில தனுவாரே காசி பிறவாதே சீரகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலயனே கரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே நாககிரி பெருமாளே.
கொங்கணகிரி கொங்கணகிரி
தந்ததன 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 தத்ததன தந்ததன தத்ததன தனதான தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தனதான. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலன் அகற்றிவர் அந்தி பகல் அற்றனினை அருள்வாயே. அம்புவிதனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கனப்பபுசு எண்டிசை மதிக்க வள சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் உன்றனை நினைந்த மனம் அருள்வாயே. மந்தனிகர் அப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வள தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிழைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கனற்கிழைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே. அருள்வாயே பெருமாளே பெருமாளே அருள்வாயே.
அடுத்தது ஆறுமுகம் ஆறுமுகம்.
ஆறுமுகம் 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 என்று கூறி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசன் என மானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் ஏதன வினாவினுள் ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவர் வேலவன் நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீச கடமோடனது தீவினையெல்லாம் அழிய நீடு தனி வேள்விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாறமுனாவியனும் மானை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமர நேர் தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. முருக தம்பிரானே. முருக தம்பிரானே.
தண்டை
அது ஏன் வேகமாக பாடுறாங்களே அந்த பாட்டை பாடிட்டு அது ஒரே இதில் அது ஏன் அப்படி பாடுறாங்க எல்லாரும்?
சும்மா பாடுறாங்க.
எல்லா பாடிட்டு திருப்பி கட கட கடன்னு ஒரு இது பாடுறாங்க சில பாட்டு ஃபுல்லுமே.
பாடுறதா அப்படியே பாடலாம். நம்ம இஷ்டம்தான். பாட்டை கொஞ்ச நேரம் ஆ, பண்ணலாம்.
அதை படிக்கணுமான்னு கேட்குறேன்.
நண்டை நண்டை.
தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததானா. தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததானா. தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் தன்கடல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு சந்தனம் அணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்று முன் சந்தியாவோ. தண்டையணி வண்டையும் கிங்கினி சதங்கையும் தன்கடல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தனம் அணைந்த நின்றன்பு போல. உண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியட வெங்கடம் கொண்ட போது பொன்கரிய நெஞ்சிறந்தெங்கிலும் மலர்ந்து முன் உண்டறிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கந்தவேலே கொங்கை குலமங்கையின் சந்த மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நீ தந்தையினை முன்பறிந்தின்ப புரி கொண்டு சந்துளமனைந்து நின்றன்பு போல.
அழகான பழனிமலை ஆண்டவா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வண்ணமயில் நாதனே வா வடிவேலனே, வண்ணமயில் நாதனே வா வடிவேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாமே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் என்னை தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். தீயதெல்லாம் என்னை தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் நாயகனே நீதானையா, உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பிள்ளை தமிழ் மொழி பேசும் மழலை நீ செந்தில் ஆண்டவா, பிள்ளை தமிழ் மொழி பேசும் மழலை நீ செந்தில் ஆண்டவா. கள்ளமில்லாதுள்ள மல்லிகை பூச்சரமும் சிரிப்பல்லவா, கள்ளமில்லாதுள்ள மல்லிகை பூச்சரமும் சிரிப்பல்லவா. என்னையாளும் ஆண்டவனே எழில்வேலவா, என்னையாளும் ஆண்டவனே எழில்வேலவா. எளியேனும் உனை காண அருள்வாயையா, எளியேனும் உனை காண அருள்வாயையா. முருகா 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 முருகா.
கண்ணீர்
கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம். கலியாது சலியாது நலியாது நெளியாது சளி என்ற பேயடாது. விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா இடம்பரவு சென்று மடரா. என்னேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எல்லளவுமே இராது. இவ்வேளைக்கு இறங்கியருள் தெய்வமுனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உளதோ.
நேரு கங்கை மலை மங்கையரு தங்கமே சரச கோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. வெற்றிவேல் முருகனுக்கு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு வேல் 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு.